தாடிக்கொம்பு சவுந்தரராஜா பெருமாள் கோவிலில் ஆடிப்பெரும் திருவிழா தேரோட்டம் நடைபெற்றது. தாடிக்கொம்பு சவுந்தரராஜா பெருமாள் கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் ஆடிப்பெருந்திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கமாகும். இதற்காக கடந்த 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 7 மணிக்கு மேல் வாஸ்து சாந்தியும் அங்குரார்ப்பணமும் போன்றவை நடைபெற்றன. தொடர்ந்து கடந்த 13ஆம் தேதி சனிக்கிழமை காலை சுமார் 8:30 மணி அளவில் கோவிலின் பிரகாரத்தில் உள்ள கொடிக்கம்பத்தில் சிறப்பு வழிபாடுகளுக்கு பின்னர் கொடியேற்றம் வைக்கப்பட்டது. தொடர்ந்து காலை சூரிய பிரபையும் இரவு சந்திர பிரபையும் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாள் காலை மற்றும் மாலை நேரங்களில் சிறப்பு மண்டகப்படிகள் நடைபெற்றன. அன்ன வாகனம், சிம்ம வாகனம், கேடய வாகனம், கருட வாகனம், சேசன வாகனம், ஆஞ்சநேயர் வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி தேரோடு வீதிகளில் வழியாக உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். கடந்த 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை சுமார் 7 மணி அளவில் திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற்றது. திருக்கல்யாணத்தை தொடர்ந்து பூப்பல்லக்கில் திருத்தம்பதியர் கோலத்தில் உலா வந்து அருள்பாலித்தனர். 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சவுந்தரராஜ பெருமாள் திருத்தேர் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து மாலை 4:30 மணி அளவில் திருத்தேரோட்டம் நடைபெற்றது. முன்னதாக வள்ளி கும்மி குழுவினரின் சிறப்பான ஆட்டம் நடைபெற்றது. இந்த திருத்தேரோட்டத்தை மாவட்ட அறங்காவலர் நியமன குழு தலைவர் சுப்பிரமணியன், தாடிக்கொம்பு சவுந்தரராஜா பெருமாள் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் விக்னேஷ் பாலாஜி, தொழிலதிபர்கள் வேலுச்சாமி கவுண்டர், கந்தசாமி கவுண்டர் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் தாடிக்கொம்பு பேரூராட்சி தலைவர் கவிதா சின்னத்தம்பி, துணைத் தலைவர் நாகப்பன், அகரம் பேரூராட்சி துணைத் தலைவர் ஜெயபால், தாடிக்கொம்பு பேரூர் கழக திமுக செயலர் ராமலிங்கம் சுவாமி, தாடிக்கொம்பு ஊர் நாட்டாமைகள் அருணா சேம்பர் உரிமையாளர் மணிகண்டன், சொர்ணஹோண்டா உரிமையாளர் முருகேசன், அன்புத்தேவர், பகவதி மட்டன் ஸ்டால் உரிமையாளர் பகவதி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருவிழா ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு தலைவர் விக்னேஷ் பாலாஜி, அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் வாசுதேவன், சுசீலா, கேப்டன் பிரபாகரன், ராமானுஜம், திருக்கோவில் செயல் அலுவலர் திருஞான சம்பந்தர் மற்றும் திருக்கோவில் பட்டாச்சாரியார்கள் ராஜப்பா, ராமமூர்த்தி உள்ளிட்ட பட்டாச்சாரியர்கள் சிறப்பாக இந்த தேரோட்டத்தினை செய்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
தானே நன்னே நானே நன்னா.
இச்சையுள்ள
கும்மியாட்டம், அந்த ஒயில் கும்மி ஆட்டத்திலே வள்ளி கும்மியாட்டம்.
நாராயண பரவாசுதேவா.